ஓம் நம சிவாய. முனிவர்களே, அப்போது ஒரு வேடிக்கை நிகழ்ந்தது. அதையும் சொல்கிறேன், கேளுங்கள். மணமகனாரான சிவபெருமானின் ஊர்வலத்தில் வந்து கொண்டிருந்த தேவர்கள், கந்தர்வர்கள் முதலானோர் நானாவித அலங்காரங்களோடும் பலவித விருது கொடிகளோடும் அதி அழகான தேவ மங்கையர்கள் புடைசூழ வந்து கொண்டு இருந்தார்கள். அவர்களில் விஸ்வாசு என்ற கந்தர்வராஜனை கண்ட மேனை அவனே சிவன் என்று நினைத்து மகிழ்ந்து, என் மருமகன் பெண்கள் சேனையுடன் வருகிறானே என்று நாரதரிடம் சொன்னாள். நாரதரோ புன்சிரிப்போடு, இல்லையே, இது மாப்பிள்ளை அல்ல, சிவ சந்நிதியில் அவன் சங்கீதம் பாடுகின்றவனாயிற்றே என்றார். அதை கேட்டதும் மேனை இன்னும் அதிக உற்சாகப்பட்டு, அந்த ஆணழகனே மாப்பிள்ளைக்கு ஊழியன்தான் என்றால் மாப்பிள்ளை சிவபெருமான் எப்படி இருப்பானோ என்று நினைத்தாள். அப்போது கீழே ஊர்வலத்தில் மணிகிரீவன் முதலான யக்ஷர்களும் அவர்களுடைய சேனைகளும் வருவது தெரிந்தது. அவர்களது தலைவனான குபேரனை கண்டதும் மேனை மகிழ்ச்சி பொங்க, ஆகா, என் மகளுக்கேற்ற மணாளனான சிவன் அவன்தான் என்று மயங்கினாள். அதற்குள் வருணன் தன் சேனா சமுத்திரத்துடன் வரவே, ஒருவேளை அவன்தான் சிவனாவானோ என்றும், இந்திரன் தேவமங்கையருடன் வர, நான் பார்த்த எல்லோரையும் விட இவனே சிறந்தவன், இவனே சிவனாக வேண்டும் என்று நாரதரிடம் குதூகலத்தோடு சொன்னாள். ஆனால் அவர்களில் ஒருவருமே சிவபெருமான் அல்லவென்று நாரதர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சூரியன் தன் அகண்ட தேஜசுடன் கூடிய சகல தேவர்களும் புடைசூழ வருவதைக் கண்டு, இவன்தானோ சிவன் என்று மேனை கேட்டாள். அவனும் அல்ல என்றார் நாரதர். அப்போது சந்திரன் சகல கிரகங்களோடும் குளிர்ந்த காந்தியோடும் வருவதை மேனை பார்த்துவிட்டு, ஆஹா, இவன்தான் சிவன், இவனே என் மருமகனானால் என் குலம் முழுவதும் குளிர்ந்து பவித்திரமாகுமே, இத்தகைய தேஜசுடையவன் என் மருமகனாயின் என் புதல்வி பார்வதியின் பாகியத்தை எத்தனை ஆண்டுகள் சொன்னாலும் கூறி முடியுமா என்றாள். அதற்கு நாரதர், இவனும் சிவன் அல்ல, இவன் சந்திரன் என்றார். அப்போது பிரம்மதேவர் சகல பிரம்ம ரிஷிகளோடும் தேஜோஸ் ராசியாக வருவதை மேனை உற்று பார்த்துவிட்டு, ஆஹா, அவனாவது சிவனாவானோ ஆகானோ என்று குழம்பினாள். மகாவிஷ்ணு மேகவர்ணனாய் சதுர்புஜ பீதாம்பரதாரியாயும் ஸ்ரீவத்ச சங்கு சக்கரம் கிரீடம் முதலிய ஆபரண அலங்காரராகவும் கோடி மன்மதர்களின் பேரழகோடும் தாமரை போன்ற கவர்ச்சிகரமான கண்களோடும் பக்தர்கள் புடைசூழ கருட வாகனத்தில் வருவது கண்டு, இவனே சிவன், நான் தன்யலானேன் என்று மேனை குதூகலம் பொங்க, ஆனால் நாரதரோ, இவரும் சிவபெருமான் அல்ல, இவரை காட்டிலும் சிறந்தவர் சிவபெருமான். அச்சிவபெருமானின் அழகை என்னால் வருணிக்கவே முடியாது என்றார் ஒரு குறும்பு சிரிப்போடு. அப்போது பிருகு முதலான முனிவர்களும் கங்கை முதலிய நதிகளும் சீடர்களும் இஷ்ட காமியங்களை கொடுக்கும் கற்பக விருட்சம் காமதேனு முதலியன யாவும் புடைசூழ அவர்கள் மத்தியில் பிரகஸ்பதி முனிவர் வருவதைக் கண்ட மேனை இவனே சங்கரன் என்றாள். அதற்கு நாரதர், இவரை காட்டிலும் சிறந்தவரும் நிர்குணருமான சிவபெருமான் வருவார் என்றார். அதற்கு மேனை, மூவுலகத்தில் உள்ளவர்களையும் கண்டேன், அவர்களில் ஒருவருமே சிவன் அல்லவென்றால் அந்த மாப்பிள்ளை எப்படி இருப்பாரோ என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே கீழே ஊர்வலத்தில் சிவபெருமான் வந்தார். அவரை மேனைக்கு நாரதர் சுட்டிக்காட்டி, மேனையே, இவரே சிவபெருமான் என்றார். மேனை மிகவும் ஆவலோடு சிவபெருமானை பார்த்தாள். அப்போது அவரோடு வாயு ரூபமான சேனைகள் மர்ம சப்தத்துடன் வந்தார்கள். நாரதர் மேனையை நோக்கி, இவர்கள் அவரது சேனைகள், இன்னும் அவரது சேனைகள் வரக்கூடும் என்றார். அதே சமயத்தில் பூத பிரேத பைசாசங்கள் திரும்பிய முகமுடையவர்கள், வேடிக்கையான விகட உருவமுடையவர்கள், பயங்கரர், கரிய நிறத்தார், நொண்டிகள், ரோமமுடையோர், தண்டதரர், பாசபாணிகள், விருத்தவாகனர், டமருக கள்ளவாத்தியக்காரர், கொம்புதாரை ஊதுவோர் முதலியானவர்கள் கணக்கில்லாத வருணஞ்சே வருஞ்சேனையை கண்டு மேனை பயந்தாள். அத்தகையவர்களுக்கு இடையே நிர்குணராயும் ஐந்து திருமுகமும் பத்து கரங்களும் மூன்று கண்களும் விபூதி பூச்சும் சடைமுடியும் சந்திரசேகரமும் கபால மாலிகாபரணமும் பெரும் புலித்தோல் ஆடையும் பினாகம் என்னும் வில்லும் கங்காலமும் சங்கபூஷணமும் உடையவராய் சிவபெருமான் எருது வாகனத்தின் மீது யானை தோல் விரித்து அதன் மீது அமர்ந்து நித்திரை செய்து உடலசைவான் போல் இருந்தார். நாரதர் உடனே குறுஞ்சிரிப்போடு தன் அருகே இருந்த மேனையை கூப்பிட்டு, மேனா, அதோ அவரே சிவபெருமான் என்று சுட்டிக்காட்டினார். உடனே மேனை திடுக்கிட்டு சூறாவளி காற்றில் அடிபட்ட கொடி போல துக்கமடைந்து, ஆ பார்வதி, என்ன காரியம் செய்து விட்டாய், ஏ துன்மார்கி என்று சொல்லி கீழே விழுந்து மூர்ச்சை அடைந்தாள். பிறகு சிறிது நேரம் கழித்து மயக்கம் தெளிந்து எழுந்திருந்தாள். இன்றைய கதையில் சமஸ்கிருத சொற்கள் கிடையாது.
ஆனா இன்னைய இன்னைக்கு கதையில வந்து நம்ம சிவபெருமான் வராரு. அப்போ பார்வதியோட அம்மா மேனை என்ன பண்றாங்க? அழகானவர்கள் எல்லாரையும் பார்த்து இவர்தான் சிவனா இருப்பாரோ, இவர்தான் சிவனா இருப்பாரோன்றாங்க. கடைசியில் நம்மால் எப்படி வராரு? ஆஹ் அவர் கூட வரதெல்லாம் பைசாசங்கள், அதாவது பிரேத பைசாசங்கள், அதாவது பிசாசுகள் இல்லையா, பூதங்களும் பிசாசுகளும் திரும்பிய முகமுடையவர்கள். திரும்பிய முகம்னா முகம் நமக்கெல்லாம் முன்னாடி பக்கம் இருக்கு, அவங்க திரும்பின முகம் பின்பக்கமா இருக்கு. வேடிக்கையான விகடம் உரு உருவமுடையவர்கள், அதாவது பாக்குறதுக்கு நல்லா இல்லாம அகோரமா இருக்கிறவங்க, வேடிக்கையா இருக்கிறவங்க, பயங்கரர், ஆஹ் அதான் ப- பார்க்க வந்து ரொம்ப அகோரமா இருக்கிறவங்க, கரிய நிறத்தார், ரொம்ப கருப்பானவங்க, நொண்டிகள், ரோமமுடையோர், ரொம்ப முடி நிறைய இருக்கிறவங்க. அப்புறம் யார் யார் வராங்க? டமருகம் அடிக்கிறவங்க, கொம்பு வாசிக்கிறவங்க. அவங்கள பார்த்தாலே வந்து அஹ் நல்லா இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா, பயப்படுற மாதிரி இருக்கு. பத்தாதுக்கு நம்ம சிவபெருமான் வேற அஹ் மூன்று கண்கள், ஆஹ் அவரும் பத்து கரங்கள், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை மாதிரி வந்து நம்ம முதல்ல பார்த்தோம் சந்தனம், அது அவருடைய விபூதி பூச்சி சந்தன பூச்சி மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் பார்த்தோம். ஆனா மேனைக்கு அவர் வந்து ஜடமுடியோட விபூதி பூசி கபால மாலிகாபரணம், மண்டை ஓட வந்து சூடிட்டு வர்றாரு இல்லையா, கபால மண்டை ஓடு இல்லையா. அப்ப அதெல்லாம் சூடிட்டு அவர் வரதை பார்த்தோனுமே நம்ம மேனைக்கு என்ன ஆயிடுச்சாம், மாப்பிள்ளை இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாகி மயங்கி விழுந்துட்டாங்களாம். அஹ் யோசிச்சு பாருங்க, அதாவது நம்மளே வந்து ஒருத்தவங்க ஊனமுற்றவங்க, நல்லா இல்லாதவங்களெல்லாம் பார்த்தா அஹ் நம்மளே வந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி நிற்போம். ஆனா சிவபெருமான் என்ன பண்றாரு, எல்லாரையும் இருக்கிற எல்லாரையும் ஒரே மாதிரி சமமா பார்க்கக்கூடிய நம்மளோட ஈஸ்வரர் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கலாம். அவர் கூடயே வந்து எல்லாரையும் வச்சுக்கிறாரு இல்லையா, யாரும் வந்து அவர் வேணான்னு சொல்லலை. நல்லா இல்லாதவங்க, அசிங்கமா இருக்கிறவங்க, பார்க்கவே முடியாதவங்க, சகிக்க முடியாதவங்க எல்லாரையுமே சிவபெருமான் அவர் கூடவே அவர் பாதத்திலேயே வச்சிருக்காரு இல்லையா. ஓம் நம சிவாய.